தம்பி பத்ரா அதை கொஞ்சம் பத்தி விட்டு பாப்பே. நல்லா எடுங்க.
என்ன தலைவர் தாயத்தை கேட்குறாரு? எங்க தலைவர் போயிடா அவன் ஒரு ரூபாய்க்கு போனா ஒரு ரூபாய்க்கு விடுங்க போட்டேன்.
இந்த எவனு தான் சின்ன பையன் தான் பாவம். அது பாவம் புதுசு புது கையு புது கையு
சொல்லுங்க. வேலை தான் நிற்க செஞ்சுட்டு போங்க போங்க.
பொம்பளை பிடிக்க மாதிரியா?
பல்லு முறிக்கு தான் ஆகுவ
புது கை.
நீங்க அரணா கேட்டாங்க கேட்டு வாங்க.
போறீங்களா? போங்கடா.
கையும் போறவனா காலும் போறவனா.
ஆமா.
பண்ணதான் சொல்லணும்.
டேய் போடுறா அடிச்சா பல்லு படி தான் வாட்சி எடுத்துக்கங்கடா.
ஏன்னா நீங்க நீங்க நிக்கிறியா?
போட்டு போட்டோம்.
விடு, நான் மாட்டேன்.
தொங்காதடா.
ஆனா ஒரு தெய்வத்துக்கு போய் விடியா அண்ணா
ஆனா எத்தனை தட்டி மாடு வந்து தூக்கி பாருங்க.
நம்ம ஆளுகள்ட்ட தெரிஞ்ச ஆளுகள்ட்ட வியாபாரம் தெரியாத ஆள்கிட்ட வியாபாரம் பண்ண சரி விடு மாட்டேன்.
அடே அடே அப்பா.
அட விடியா, நின்னா பாப்பா நிக்கலாம் தீ போட்டு பாரு. அட நான் ஒன்னே கேட்கல, அங்கே நிக்கணுமா இல்லையா?
நாளைக்கு புடிச்சிட்டு போயில வருவியா?
சரி விடு. எப்படியா கட்டணா பிடிச்சிட்டு போங்க, கட்டணம்லாம் விட்டுட்டு போயிருங்க.
வெளியே சொல்லி போட்டு பண்ணேன்.
நான் எண்பத்தி ஓராயிரம் தான்.
சரி அதுக்கு வேணாம்டா, அதுக்கு வாங்கி விற்க முடியாது.
சரி இவ்வளவும் பேசுறேன்னா கொஞ்ச நாள் புரிஞ்சுக்கிறியா நீ?
டேய் இது ரெண்டி வாங்கிடலாம்.
போய் கை போட்டு பேசுறேன் மாட்டேன் விடியா.
ஏ இது ரெண்டி வாங்கிடலாம். ஆலி முறுக்கி ஆலி முறுக்கி இது ரெண்டி வாங்கிடலாம்.
எல்லாம் ஆளை தள்ளி ஆளை தள்ளி மாட்டேன் வர
வாயா
அங்கிட்டு போக, அங்கிட்டு போய் வாங்க போ.
விட மாட்டேன்.
வா வா
ஆடாத நோக்கத்தில்
செல்வம், இது வேணாமியா.
நோக்கத்துல அம்மா இதை கிழிக்க ஆரம்பிக்கணும். விடு விடு.
ஆனா ரொம்ப அருக்கா. ரெண்டு ஐயாயிரம் ரூபாய் செலவுன்னு அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவு இருக்கு.
ஐயா விடுண்ணா. என்னண்ணா இன்னைக்கு இவ்வளவு கவலைப்படுத்துற?
இந்த போய் சாக்குது அல்லவா
மாடு கொடுத்துருக்கேன். இந்த மாடு வெயிலார் வந்துட்டா
சரி இவ்வளவு கவலைப்படுத்துற இன்னைக்கு என்னண்ணா ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆவரம் பண்ணே இப்படி இப்படி போட்டு இழுக்கிறேன், இதுல போய் இழுக்கிறேன்.
வெயிலர் ஆகலப்பா. நல்லா தான் போகுது எல்லா இது எத்தனாயிரத்துக்கு வித்துற போகுது போய்?
விடுண்ணா மாட்டை.
ஒரு பல்லு சின்ன பல்லா இருக்கு.
சரி மாட்டை விடு. மாட்டை விடியா.
வித்து தான் நான் பாக்குறேன். அப்புறம் என்னத்தை சொல்றேன்?
மையம் இல்லை, மையம் நல்லா பார்த்துக்க. மையம் இல்லை,
நான் கொண்டு போல கொண்டு போலப்பா. ஒத்துக்கிட்டா போறேன், இல்லை நீ பிடிச்சிக்கோங்கப்பா. நீ விட அண்ணா, நான் அங்க கொடுத்துக்கிறேன்.
பாக்கிலாம் விட மாட்டேன். என்கிட்ட பாக்கி கேட்கிறேனே
நான் போட மாட்டேன்.
நீ நிக்கிற தெய்வத்துக்கு போதும். நான் வந்து உனக்கு வேண்டி மாடு கேட்டு கிடக்கிறேன். பணம் இல்லை, நீ வாங்கிட்டு போ.
ஆமாம்.
இப்போ நான் வந்து மனுஷனுக்காண்டி பேசிக்கிட்டு நிற்கிறேன் இது வரையும். அது பொறுத்த முறைக்கு மாடு கேட்க சொல்றாரு.
ஆ கேட்பாரு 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 கேட்க மாட்டாரு.
என்ன
அது என்ன நிறங்கோலத்தில் இருக்கு?
ஆமாம்மா கேட்காரு. செங்காட்டு மாடு கேட்பேன்.
இந்த கலர்ல ஏதாச்சும் மாடு நிற்குதா? நீ தான் ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமா வியாபாரம் பண்ற.
மாடு செங்காட்டு மாடியா? மாடு செங்காட்டு மாடியா? என்ன என்ன வச்சுக்கிற செங்காட்டு மாடுக்கு என்ன மாடு சொல்லுவேன்?
நான் எடுக்காத மைத்த வெளியில
அது சோப்பு ஒரு சோப்பு போட்டு வெளில தானே அம்மா செங்காட்டு எப்போ ஆறு மாதம் பொங்கலை குளியாட்டினது.
எடுக்க
நான் அடுத்த பொங்கலை தான் குளியாட்டுவாங்க.
கண்டு கண்டு வருத்தப்படாதயா.
ஆமாம் மாடு வச்சுக்கிறேன்.
சாணி போன மாதிரி போகுது, சாணி போன மாதிரி போகுது மாடு. சும்மா கடை கேட்க வர வழி
என்ன எவ்வளோக்கு முடிஞ்சு?
வாங்க தலைவர.
எவ்வளோக்கு முடிஞ்சு?
எழுபத்தி ரெண்டாயிரம் தலைவரா.
எழுபத்தி ரெண்டாயிரம்.
ஆமா, பல்லு கடை முளப்பு.
பல்லு?
நீ கேளு.
குடிமாண்ண ஆளை கலப்பிக்காத.
இருக்கட்டும் சாமி, இருந்தாலும் இருக்கிறதா நம்ம அதுக்காக பொய்யா
முன்னாடி இப்படிதான்
ஏன் இது?
வெறுமனே வாங்க நினைச்சு கேட்க என்ன அப்படி
ரெண்டு தான் ஓட்டி போய் அப்படியே விட்டு
கையில வாங்கு.
ஆ
எண்பத்தி ஐயாயிரம் ரூபா விலை சொல்கிறான்.
ஆ
எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
டயர் வண்டியில் ஓட்டலாம், உழவுக்கு ஓட்டலாம், கேரண்டி. விராலிமலை பக்கத்தில் கருத்தங்கால்பட்டி.
ஆ, நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, வீட்டுக்காரவங்க இது.
ஆ,
காசை வாங்கிட்டு
ஆ,
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
போனேன் கணக்கு
தோட்டத்துக்காரவங்க. என் செல் நம்பரா எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது பதினஞ்சு.
செல் நம்பர். இதை மாதிரி காங்கேயம் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எங்கள்கிட்ட வந்தால் எல்லா மாடுமே இருக்குது.
பல்லு நவால் நல்லா பழகுனது வீட்டில்.
ஜல்லிக்கட்டு மாடு இது நவால் பல்லு. ஆ ஆ, வீட்டில் பழகுன சின்ன பிள்ளைய எல்லாமே பிடிக்கலாம்.
ஆ
ஜல்லிக்கட்டு மாடாக நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம்.
ஆ,
எங்கள் வீட்டுக்கு வந்தால் ஜல்லிக்கட்டு மாடாக வாங்கி கொடுப்போம்.
அது வேணாலும் வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம். வண்டி மாடு அனைத்துமே வாங்கிக்கலாம் நம்மள்கிட்ட. ஆ
அவன் முடக்காலம் எவ்வளவு இது எவ்வளோன்னு பாரு
ஆ சரி.
சரிங்க.
சொல்லுத பொடிக்கடை சொல்லுதிய நினப்பு இருக்கு. ஆ, அதுக்கு ஓடாது. பத்தாயிரம் கொடுப்போம். கணக்கு அவ்வளவு பாக்கி எவ்வளவு
என்ன ஒரு மாடு நாற்பது முப்பது எழுபது.
ஆ
இல்ல, அதுக்குள்ள சொல்லி போடட்டுமா வேண்டாமா? அறுபத்தி ஏழு போடட்டுமா போடாது?
அதுக்கு ஓடாதுப்பா,
நீ முதல்ல என்ன சொல்ற நீ?
அது அவங்க ஒத்துக்கணும்ல. நான் சொல்லுவேன், குறுக்கால நூறு பேர் சொல்லுவேன்.
அதுக்கு ஓடாது.
அறுபத்தஞ்சுங்கிற, அப்புறம் அறுபத்தாறுங்கிற, நீ நீனா சொல்லிட்டே போற.
நான் சொல்லுவேன் அதுக்கு அவங்க ஏன்னா பொருளுக்கார ஒத்துக்கணும்ல. பொருளுக்கார ஒத்துப்ப நீ நானும் குறுக்கால இடையில ஒத்துக்குவேன்.
அடா, இன்னும் நாலாயிரம் இல்லை சரியா? இன்னும் நாலாயிரம் ரூபாய் இல்லை சேரு.
ஆ, நம்ம பொருளுக்கார ஒத்துக்கணும்ல. நம்ம போட்டா பெரிய விஷயம் இல்ல.
நீ ரைட்டு தான்.
அவங்க பொருளுக்கார ஒத்துக்கணும்ல.
இன்னும் இன்னும் நாலாயிரம் ரூபாய் இல்லை சேர்க்கணும்.
இல்ல சொல்லி தூக்கி போனேன். ஒரு யாரும் பண்ற மாதிரி தூக்கி போடு. இப்ப வாயால இப்ப கோழி ஏற நம்ம ஆளுதான், கோழி ஏற நம்ம ஆளுதான் நிக்குது.
இல்ல, அவங்க பொருளுக்கார ஒத்துக்கணும். கேட்டுக்கிற இரு இருக்கிறதானே பொருளுக்கார கேட்கணும்னே நம்ம.
ஆ விடு.
அவன் என்னன்னு கேட்டா யார அவர் கேட்காட்டு, கேட்கிறவங்க கேட்காட்டு.
இப்ப அவர் அறுபத்தி ரெண்டு கேட்கிறாரு. ஆ சரி விடு, மாட்டை விடு.
அவங்க
நீ
விடு,
இரு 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 இரு
ரொம்ப பாராமா
தொட்டு பண்ணாத, தொட்டு
அவர் கேட்டுக்கிறேன்
தம்பி.
பண்ணாத.
கேட்டுக்கிறேன் இரு இரு அவன் கேட்டுக்கிறேன்.
ஏ கண்ணா, உன் பொருளை பிடிக்கிட்டு போல இஷ்டம் பண்ணாதான்
ஏன்னா அவங்க
அப்புறம் என்ன ஓப்பனா தான் பேசுற, அப்புறம் என்ன கேட்கிற?
நீ படக்கு படக்குன்னு கைத்தை பறிக்காத.
நான் கேட்கிறேன், ஒத்துக்கிட்டா கைத்தை தூக்கி போடுறேன்.
ஆ கேளு கேளு.
கேட்டுக்கிறேன், ஒட்டா தூக்கி போடுறேன்.
ஆமாப்பா நல்லா கேட்கலாம்டா.
என்னடா இருக்காங்கடா சொல்றது ஒண்ணு.
ரூம் முழுவி கேளுங்க.
ஏ அப்புறம் ஏன் அங்கே பிடிச்சி போற?
இங்கே கேட்காதாங்கடா.
கேட்டுக்கிறேன்.
இப்ப நீ என்ன இங்கிலீஷ்ல வேற தமிழ்ல அவர் புரிஞ்சுக்கிச்சு.
அட நீ ஏன்னா பறக்கிற?
இப்ப கேடு கேட்கிறேன்.
சரி கேட்கட்டுப்பா.
அறுபத்தி ஏழுனா போட, அதுக்கு மேலே தரவு கேட்டால் ஒத்த ரூபா கொடுக்க மாட்டேன்.
என்ன தூக்கு தண்டனை வருதா?
கைக்கு அறுபத்தி ஏழு என் கைக்கு பணம் வரணும். ஒரு ரூபா தரவு கொடுக்க மாட்டேன்.
இவன் கூப்பிடுறான்டா.
சம்மதம்னா ஓட்டிக்கட்டும்.
ராலிமலை தான் சொல்றாங்க.
தரவு கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
அதான் ஒரு ரூபா இல்லை.
ஆ
ஆ காலையில போயிட்டா மரியாதை கொஞ்சம் லேட் ஆகுனா ரொம்ப அதிகப்படும்.
எல்லாம் மாட்டு
மாட்டு வியாபாரமே அப்படி வியாபாரம் தான்.
முடியாதுன்னு சொன்னா அப்புறம் பேசிக்கிட்டு நிக்கிறேன் நம்ம மாட்டை.
ஆட்டுக்கார கொடுத்தா தானே என்னைய போட்டு இடையில கஞ்சியை காய்ச்சனா
ஆசை போ
ஒரு காலையே பெரிய இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இடம் எவனாச்சும் கேட்கறான்னு பாரு.
இருபத்தஞ்சாயிரத்துக்கு இருக்கு.
இருக்கட்டும், இருபத்தஞ்சாயிரத்து கேட்டா கேட்கட்டும்.
போட்டாங்க.
இந்த ஒரு காலையை பிரிச்சு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு.
ஏன் பொருளா இருந்தா இப்ப ஏத்தி விட்டு போயிருவேன்.
அப்புறம் கூப்பிட்டு நான் வரேன்.
இந்த போ போ, ஒரு பத்து லட்ச ரூபா தள்ளி போனா கூட கொடுத்துட்டு போயிருவேன். அவங்க பொருளை நான் போய் இடையில ஏத்தி விட முடியுமா? உன் பொருள் என் பொருள்லாம் வேற விஷயம். ஆமா, ஓப்பனா உடச்சு விட்டு தான் பேசுறேன்.
அதே கண்ணா, ஏய் கண்ணா, அது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
இல்லைண்ணா
பாரு, நான் என்னைய இடையில போட்டு என்னைய போட்டு கஞ்சி காய்ச்ச வேண்டாம். உங்களுக்கா இது.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
நான் மாடு விற்றுருக்கேன்.
ஆ
இவங்க வாங்கியிருக்கிறாங்க.
ஆ ஆ வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
இந்த பையன் வாங்கியிருக்காப்புல. ஆமாம் ஆமாம்.
ஆ எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம்.
ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரவண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. மாடு நல்லா இருக்கா?
மாடு காங்கேயங்காலை.
ஆ நல்லா இருக்கு.
ஆ, அப்புறம் என்ன கேட்குறியா?
விவச விவசாயம் நல்லா வரணும்.
விவசாயிக்கு ஓட்டலாம் ஓட்டுனது.
எந்த ஊர் கொண்டு போகிறாங்க?
மானாமதுரை. மா மானாமதுரை.
மானாமதுரை.
தம்பி, அந்த மாடுக்கு கோத்துருக்க மாதிரி இந்த ஊர் அஞ்சு டவர் இருக்கு, இங்கேயும் இருக்கும். வாங்கி கோத்து விட்டு குணமாக இருக்கும்.
சரிண்ணா. என்ன காளைண்ணா?
ரம்பாடி காளைங்க.
ஆ லம்பாடி. பல்லு எத்தனைண்ணா?
நாலு வல்லுங்க.
நாலு பல்லு.
ஆமாங்க.
இது வண்டி மாடா?
ஆமாம், வண்டி மாடு தாங்க.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா ஜோடி?
ஒரு லட்சம் சொல்லுதுங்க. ஒரு லட்சம்.
ஒரு லட்சம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
எண்பது ரூபாய் கேட்குறாங்கன்னா தொண்ணூறுரூவாய்னா எண்பத்தஞ்சு ரூபாய்னா கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரி?
இல்லைங்கண்ணா, நாங்கள் ஸ்டார்ட் ஆளுங்க, விவசாயி.
விவசாயி. எந்த ஊருண்ணா?
ஆனால் இது துங்காவி.
ம் அது செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு எழுபது தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்க. வாட்ஸ்அப்பில் போடுங்க, வாங்கிக்கலாம்.
காலை எவ்வளோ முடிச்சியா?
விலையா அது நாற்பது ரூபா.
நாற்பதாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
இன்னும் பல்லு போடணும். பல்லு போடல, பல்லு போடல.
பல்லு போடல. காங்கையும் காலை ஒரு காலை நாற்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ காங்கேயங்கால ஒரிஜினல் ஒரு நாற்பதாயிரம்.
ஜோடி வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ ஜோடி வீட்டில் நிற்கிது.
ஆ, எந்த ஊருண்ணா?
நாங்கள் வந்து பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி. அங்கேருந்து இங்கே வந்து வியாபாரி.
பொள்ளாச்சி வாங்கி வாங்கி கொடுப்போம். வியாபாரி நாங்கள் வாங்கி கொடுப்போம்.
சரி, நாற்பது ரூபா ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
நாங்கள் வாங்கி கொடுப்போம். ஆ பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஜோடி போட்டால் ஒரு ஒன்று பத்து விற்கேன்.
ஒன்று பத்துக்கு விற்கலாம். நீங்கள் வியாபாரி, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ வியாபாரி. தொண்ணூத்தாறு இருபத்தி ஆறு தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டு ஐம்பது.
இந்த மாதிரி காலை ஆடினா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கி வா வாங்கி.
அண்ணா காலை எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு. காங்கையும் காலை. ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா விலை?
அதெல்லாம் ஒன்று இருபது ஒன்று இருபது.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆ
கேள்வி எவ்வளோ இருக்குது?
ஏறி ஒரு வேலை நிற்குது.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியண்ணா?
ஆ ஒன்று பத்து வந்தால் கொடுப்போம்.
ஆ, ஒரு லட்சத்தி பத்தாயிரமா? நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தியா?
போகக்கூடாது.
ஆ, உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா?
ஏண்ணா
வேண்டாம். சரி, வாங்கினியா?
அண்ணா இருபத்தாயிரம்ண்ணா.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாண்ணா. கிடேரி கண்டுண்ணா.
கிடேரி, காங்கேயம் கிடேரி.
கிடேரி காங்கேயம் கிடேரி.
என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணும்ண்ணா.
ஒரு வருஷம் வளர்க்கணும். செனை பிடிக்கிறதுக்கு. ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
இல்லை பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல. காங்கேயனால் கொடுக்கலாம்.
ஆமாண்ணா, பிடிச்சிருக்குண்ணா.
ஆ, பிடிச்சிருக்கு. வீட்டில் வளர்க்குறதுக்கு.
வீட்டு வளர்க்க பார்த்துக்குவாங்கண்ணா.
வீட்டில் பார்த்துக்கிடுவாங்களா? ஆ, நாட்டு பால் வேணும்.
ஆமாம் கண்டிப்பாக.
ஆ, சரி. வாங்கி கொடுத்தீங்களா?
நான் தான் வாங்கியிருக்கேன் வீட்டுக்கு.
வாங்கியிருக்கியா?
வீட்டுக்கு நத்தை வத்திப்பட்டி.
எந்த எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா? நத்தம்.
ம் நத்தை வத்திப்பட்டி பட்
ஆ, சரி சரி. நாட்டுப்பால் சாப்பிட்ணுன்னே வாங்கி.
நாட்டு மாடு எங்கள் வீட்டில் அதிகமாக இருக்கும்.
அப்படியா?
அதனால் நாட்டு மாடு தான் வேணும்ட்டு நாட்டு மாடு கண்டு வாங்கிட்டு போகிறேன்.
அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, மோகம்.
ஆசை, இன்ட்ரெஸ்ட்டு கூட. ஆமாம், பாட்டங்காட்டத்துலேருந்து ஐம்பது மாடு நூறு மாடு வச்சு வளர்த்தவங்க.
ஆ, சரி சரி. ஆ
இன்றைக்கி இந்த மாடு வேணும்ட்டு தெய்வ மாடை வாங்கிட்டு போயிரு.
ஆ, ஓ சரி.
சர்ச்சி மாடு வளர்க்க மாட்டேன்.
ஆசையாக வாங்கிட்டு போறியா?
ஆசை ஆசையில் தான் வாங்கிட்டு போயிடுது.
அதனால ரேட்டை நீங்கள் பார்க்கல.
ஆயிரம் நாள் மழை பற்றும் போது நல்ல ரெண்டு மாடை வாங்கிட்டு போய்
ஆ, சரி. ஆனால் காங்கேயம் எப்போ வளர்ந்தாலும் காசு தானே.
காசு தானே,
ஆமாம், என்றைக்கு இருந்தாலும் காசு தானே.
காசு தான்.
ஆ, சரி. அண்ணா அண்ணா விலை எப்படி இருக்குண்ணா? அண்ணா விலை எப்படி இருக்கு?
விலை நல்லா தான் இருக்கு. மாட்டு கூட தான் விற்கிது.
அப்படியா? கூட தான் விற்கிது. ஆ, விலை கூட தான்.
ஆமாம்,
ஆ, நல்லா இறங்கியிருக்காண்ணா?
மாடு நல்லா இருக்கு.
ஆ சரி.
போட்டு விட்டுறேன் நான் பாட்டில். அப்புறம் பெருமாட்டுக்குண்ணா நாற்பது ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா ஜன மாட்டுக்கு எடுப்பேன். அது எடுத்தால் தான் எனக்கு புண்ணியம். இந்த மாடு வாங்கினதா இருந்தால் ரைட்டு. போதும், அப்படியே நிற்கிறேன். தாதனூர் துறை மாட்டாரி.
நாங்க பிடிக்கலங்க.
ஆ
அது வேறு மாடு விழுந்து போனது.
அது வேற மாடு.
ஆ எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
இது இப்போ வாங்கினேன். ஆ ஒன்று பத்துக்கு வாங்கினேன்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். எத் ஆ எத்தனை பல்லுண்ணா?
நான் வாங்கினது கம்மியாக இருப்பேன், சொல்கிறத உங்கள்கிட்ட சொல்லுவேன். நெட்டில் போட்டுறீங்களா டிவியில் போடுவீங்களா?
எத் ஆமாம்.
பல்லு ரெண்டு நாலு
ஆ
ரெண்டு நாலு.
ரெண்டு நாலு
ரெண்டு நாலு செட் ஆகும்.
ம் ம் துறை.
வண்டி மாடாண்ணா?
ஆ வண்டி மாடு,
வண்டி மாடு தான்.
வண்டி மாடு.
வண்டி மாடு காங்காயம்.
காங்கேயம் காங்கேயம். ஆ ரேட்டு பரவாயில்லையா கூடவா?
ம்
ரேட்டு கூட தான்.
என் மாதிரிக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட போகிறோம்.
ஓ அதான் பிடிச்சிருந்து ரேட்டை பார்க்கல.
நீங்கள் சொன்னால் சரி. ஆ இப்போ ஆ ஆமாம், எனக்கு வந்து பூ தும்மப்பட்டிக்காரர் பூச்சுன்னு சொன்னால் சரிமே.
ஆ
அதனால ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ நெட்டில் போட்டு விட்ருங்க.
ஆ நீங்கள் விவசாயத்துக்கு வாங்கிட்டு போகிறீங்க.
ஆமாம், விவசாயத்துக்கு தான்.
ஆ விவசாயத்துக்கு
எந்த ஊருண்ணா?
கோயில்பட்டி பக்கம், கோவில்பட்டி தாதனூர்.
இந்த கோயில்பட்டி தாதனூர். ஏய் டிவியில் வந்துருமியாப்பா கொஞ்சம்.
ஆ சரி. அந்த மாடு வாங்குறதா இருந்தால்
ஆ துறை மாட்டாரி தாதனூர் எசி துறை கறி வெட்டுற துறை.
ஆ ம் வந்தோடனே மொதல் முடிச்சாச்சு.
ஆ ஆமாம், கரெக்டாக சொல்லுவேன்.
ஆ
ரெண்டு பல் நாலு பல்.
ஆ
ம்
சரிண்ணா.
ஆ.
அண்ணா இது என்ன காளை?
திருவண்ணாமலை புள்ளி மாடு,
புளி மாடு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். இது வண்டி மாடாண்ணா?
ஆமாம், வண்டி மாடு தான்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
கடை முளப்பு.
ஆ ஜோடி எவ்வளோண்ணா? ஜோடி
எண்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
எண்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
எண்பது ரூபா இருந்தால் கொடுப்போம்.
எண்பதாயிரம். நீங்கள் வியாபாரி அண்ணா?
இல்லை இல்லை, வளர்ப்புக்காரன் தான்.
வளர்ப்பு விவசாயி.
ஆமாம்.
ஆ செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பரா? நான் அந்த நம்பரா? உங்கள் நம்பரை சொல்லுங்கண்ணா. உங்கள் number
Five one nine eight three four double seven.
இதை மாதிரி காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்க, இருக்கு இருக்கு, வாங்க.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா? ஆ சரி.